Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசியில் பன்னெண்டு is to ஒன்றுன்ற ரேஷியோவில் நல்லா பூ போல் சாஃப்டாக மல்லிகைப்பூ போல் இட்லி செய்ய போகிறோங்க. அதுவும் பன்னெண்டு is to ஒன்றுன்ற ரேஷியோ, பன்னெண்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் அளவு உளுந்தில் நல்லா பொங்க பொங்க மாவாட்டி எப்படி பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நாலு டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன், இது அஞ்சாவதுங்க. மொத்தம் எட்டு டம்ளர் அளவு ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. இட்லி அரிசி இல்லை, புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எட்டாவதும் சேர்த்தாச்சு. நீங்கள் எந்த டம்ளர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் அளவு இந்த ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட பெரிய சைஸ் கூட நீங்கள் அளந்து எடுத்துக்கிடலாம். எட்டு டம்ளர் அளவு புழுங்கல் அரிசி, நாலு டம்ளர் அளவு பார்த்திங்கன்னா பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை விட கொஞ்சம் பெரிய டம்ளரில் அளந்து எடுக்கும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா உளுந்தும் அரிசியும் ஒரே அளவில் அளந்து எடுத்துக்கோங்க, ஒரே டம்ளரில். இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா நாலாவது நாலாவது டம்ளர் அளவு நான் பச்சரிசி சேர்த்துட்டு நான் நல்லா தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு பளிச்சுன்னு பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் அரிசியை கழுவி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி பார்த்திங்கன்னா சேர்க்கையில் புழுங்கல் அரிசி கொஞ்சம் மங்கலாக இருக்கும். இதை நம்ம நல்லா பளிச்சுன்னு கழுவணும். ஸோ ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு தடவை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப் இந்த டைமில் நான் ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்துடும். நம்ம பளிச்சுன்னு கழுவி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா நம்ம இந்த தண்ணியில் தான் பார்த்திங்கன்னா மாவாட்ட போகிறோம். அதனால் தேவையான அளவு நல்லா அரிசி முங்குற அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மணி நா ஒரு நாலு மணி நேரம் மூடி போட்டு மூடி நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான மசாலா பொருட்களும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேங்க. அரிசி ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாங்க. உளுந்து பார்த்திங்கன்னா இந்த அளவில் தான் ஒரு டம்ளர் நல்லா குவியலாக எடுத்து நான் ஊற வச்சுருக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு தடவை உளுந்தை கழுவுனாலே போதும். கழுவிட்டு நல்லா முங்குற அளவு தண்ணி சேர்த்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் உளுந்தை ஊற வச்சு நம்ம ஆட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் ஊற தேவையில்லை. அரை உளுந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம், ரேஷன் அரிசி பார்த்திங்கன்னா நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. ரேஷன் அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். கிரைண்டரை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா கிரைண்டரை ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து தான் சேர்க்க போகிறோம். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பட்டு போல் ஆட்டி எடுத்துக்கிடணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் ஓரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக ஒட்டி இருக்கும். கிரைண்டர் கல்லுலேயும் ஒட்டி இருக்கும்.
ரெண்டு கல்லிலே ஒட்டி இருக்கிற உளுந்தை பார்த்திங்கன்னா விரல்களால் எடுத்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆட்ட விட்டிங்கன்னா போதும், நல்லா நைஸாக பட்டு போல் நல்லா ஆட்டி வந்துடும். இப்போ நம்ம இதை ஒரு டிஃபன் பாக்ஸில் நம்ம தோண்டி எடுத்து வச்சுக்கலாங்க. மாவை அள்ளி எடுத்து வச்சுக்கலாம். உளுந்த மாவை நம்ம தோண்டியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ அரிசியுமே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேவைப்படுற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம அரிசியை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கிரைண்டரில் சேர்த்துட்டு நம்ம ஓரங்களில் இருக்கிற அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா கையால் எடுத்து விட்டுடலாம். அரிசி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா அடிக்கடி கை வைக்க தேவையில்லை, ஒரு தடவை தள்ளி விட்டாலே போதும். நல்லா நைஸாக பார்த்திங்கன்னா ரவை பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் உளுந்த மாவு எடுத்த டிஃபன் பாக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நம்ம அரிசியுமே தோ அரிசி மாவையும் தோண்டி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டையுமே பார்த்திங்கன்னா தோண்டி எடுத்தாச்சு. இப்போது ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வரை உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நான் கல் உப்பு சேர்த்துட்டுக்கிறேன். அதனால் நல்லா கரையிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கைட்டையும் நல்லா பிசைஞ்சுக்கிறேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, ஏன்னா புளிச்சு மேலே வரும். அதில் பாதி மாவை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நான் எடுத்துடுவேன். அதனால் நான் இந்த அளவு டிஃபன் பாக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. வெயில் டைம்ன்றதுனால ஒரு ஆறு மணி நேரமே போதும். நல்லா புளிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மாவு புளிச்சு வந்துருச்சு. கரண்டி வச்சு மாவை பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி அடித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இட்லி மாவு உளுந்த மாவும் பார்த்திங்கன்னா புளிச்சது நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் அடித்து விட்டதுக்கப்புறம் நம்ம இட்லி தட்டில் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சுக்கலாங்க. இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இட்லி குண்டானில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது இட்லி தட்டுலேயுமே பார்த்திங்கன்னா நல்லா முக்கால்வாசி அளவு நல்லா இட்லி இட்லி மாவை ஊற்றி இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தோம். நல்லா தண்ணியிலேருந்து நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஊற்றுற இட்லி தட்டில் இட்லி மாவை பார்த்திங்கன்னா இதில் வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம இட்லி மாவை கொஞ்சமாக கரெக்டான சேஃபில் கரெக்டாக வச்சுக்கலாங்க. வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி பார்த்திங்கன்னா ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஊற்றின இட்லி தட்டை உள்ளே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்குது. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஒரு நைஃபோ இல்லை குச்சி வச்சோ நல்லா குத்தி பார்த்திங்கன்னா அதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா இட்லி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இட்லி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் பார்த்திங்கன்னா கவுத்திட்டு லேசாக தண்ணி மேலாப்பில் அந்த துணி மேலே தொளிச்சிட்டு இட்லி துணியை எடுத்திங்கன்னா இட்லி பார்த்திங்கன்னா துணியில் ஒட்டாமல் நல்லா பூ போல் அப்படியே வருது பாருங்கள். பன்னெண்டு is to ஒன்றுன்ற ரேஷியோவில் நல்லா துணியில் ஒட்டாமல் நல்லா ரேஷன் அரிசியில் நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளைன்னு மல்லிகைப்பூ போல் இட்லி நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா பிச்சா பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக இருக்குது.
நீங்களும் ரேஷன் அரிசியில் பன்னெண்டு is to ஒன்றுன்ற ரேஷியோவில் பக்குவமாக பார்த்திங்கன்னா இட்லி மாவு ரெடி பண்ணி இந்த மாதிரி சாஃப்டாக மல்லிகைப்பூ போல் இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.